அன்பான இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோல சத்துணவு சமையல் உதவியாளர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு, மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே விண்ணப்பிச்சிங்க, அவங்க வேலை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பதிலாக வேற எடுக்கிறோம் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் எங்கே வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Trending job channel Subscribe பண்ணிங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு மையங்களில் காலியாக ஏற்பட்டுள்ள சமையல் உதவியாளர் பணியிடத்திற்கு தகுதி வாய்ந்த நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருவள்ளூர் மாவட்ட பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் செய்ய ஏற்கனவே விளம்பரம் செய்யப்பட்டு நேர்காணல் வருகை புரியாத மற்றும் பணி வேண்டாம் என தெரிவித்து சத்துணவு மையங்களில் மீண்டும் நேர்காணல் நடத்தப்பட்டுள்ளது. அதன் விவரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே Notification நமக்கு ஏப்ரல் மந்த்லேருந்து நம்ம விண்ணப்பிச்சுட்டு இருந்தோம். விண்ணப்பிச்சு இன்டர்வியூலாம் எல்லாமே நடந்துச்சு. அந்த இன்டர்வியூக்கு வராதவங்க மற்றும் எனக்கு அப்படி செலக்ட் ஆனவங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த இடத்துல காலி இடம் இருக்குது. மொத்தம் உங்களுக்கு 11 வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூவிருந்தவல்லியில் 7, வில்லிவாக்கத்தில் 3, கடம்பத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா 1. அதில் கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பூவிருந்தவல்லியில் உங்களுக்கு பிசியில் 3, பிசி முஸ்லீமில் 2, மொத்தம் 5 ஆச்சா. எம்பிசியில் வந்து ஜென்ரல் 1, 7. அதே மாதிரி வில்லிவாக்கத்தில் எஸ்சியில் 1, பிசியில் 1, பிசிஎம்மில் 1. கடம்பத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் 1, ஒரே ஒரு வேகன்சி தான் எஸ்டியில் இருக்குது. மொத்தம் உங்களுக்கு 11 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஏற்கனவே நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, கடைசி டேட்டு முடிஞ்சிருக்கும், இல்லை ஏதாவது ரிஜெக்ட் தெரியாமல் ஏதாவது மிஸ்டேக் பண்ணி ரிஜெக்ட் ஆகிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லான ஜாப்னு சொல்லலாம். விண்ணப்ப படிவை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கூட இருக்குது, அங்கே கூட நீங்கள் வாங்கிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சமையல் உதவியாளர் பணியிடத்திற்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். சமையல் உதவியாளராக பணி நியமனம் செய்யப்படுவதற்கு தொகுப்பூதியம் உங்களுக்கு 3000 வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு வருடத்துக்கு பின்பு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் 3000லேருந்து 9000 உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, இது கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினால் தாழ்த்தப்பட்டவருக்கு 21லேருந்து 40 வயது மட்டும் விண்ணப்பிக்கலாம். பழங்குடியினர் 18லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் இவங்களாம் 20லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, மாற்றுத்திறனாளி விண்ணப்பத்தாருக்கு 4% வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்கிறாங்க. இந்த 11 வேகன்சியில் மாற்றுத்திறனாளிக்கு 4% ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உரிய அடையாள அட்டையோட நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். அதுலேயே பார்வை குறைவான இருக்கிறீங்க, கண்ணாடி போட்டுக்கிறீங்க, அவங்க விண்ணப்பிக்கலாம். உடல் இயக்க குறைபாடு இருக்கிறீங்க, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் 40% இந்த மாதிரி இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். உணர்திறன், செயல்திறன் உள்ளடக்கியதுன்னு சொல்லி கொடுத்துறாங்க. தீவிர வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு இவங்களாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
விண்ணப்பிக்கும் மையத்திற்கும் விண்ணப்பதாரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் 3 கிலோமீட்டராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வீட்டுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க இடத்துக்கும் 3 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கணும். அதே மாதிரி விதவை கணவரால் கைவிடப்பட்டவருக்கு 25% வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு அந்தந்த ஊராட்சி ஒன்றியங்களில் 22/12/2025 மாலை 5:45க்குள்ளே சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பாருங்க, அதே அட்ரஸுக்கு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஒன்று நீங்கள் போஸ்டில் அனுப்பலாம், இல்லைன்னா டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுத்துடலாம். விண்ணப்பத்தோட நீங்கள் பள்ளி மாற்று சான்றிதழ், டிசி, அதே மாதிரி 10வது நீங்கள் பாஸ் ஆஃப் ஃபெயிலாங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்டு, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ் போன்றவற்றின் நகல் இணைக்கப்பட வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வின் போது அசல் சான்றிதழுடன் கலந்து கொள்ள வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு உங்களை கூப்பிட்டாங்களா, உங்களுக்கு கால் லெட்டர் வந்துச்சுன்னா அப்போ தான் நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும்னு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.